தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கோவை புறநகர் கிழக்கு மாவட்டம் சூலூர் பகுதியில் வக்பு சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெறக் கோரி சூலூரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இஸ்லாமியர்களின் உரிமையை பறிக்கின்ற வகையிலும் வக்பு சொத்துக்களின் ஒன்றிய அரசு தலையிடுவதை கண்டித்தும் சிறுபான்மையினரை வஞ்சிக்கின்ற வகையிலும் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகின்ற வகையிலும் சிறுபான்மை மக்களின் உரிமைகளை சிதைக்கின்ற வகையிலும் அரசியல் சட்டத்தை மீறுகின்ற வகையிலும் பிரிவினையை தூண்டுகின்ற வகையிலும் வக்பு சட்ட திருத்த மசோதா அமைந்துள்ளது. ஆகவே இதனை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாவட்டத்தின் செயலாளர் பாபு தலைமையில் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சரவணன், மோகனபிரியா, ரோஹித் ராஜா, சதீஷ், தமிழ்ச்செல்வன், சந்தோஷ், அஸ்வின்குமார், இருகூர்மணி, தங்கச்செல்வன், சுந்தர் கணேஷ், மோகன், ஜெகநாதன் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகளும் சுன்னத் ஜமாத் சூலூர் தலைவர் கலீல் ரஹ்மான் தலைமையில் ஜமாத் நிர்வாகிகளும் தமிழக வெற்றிக் கழக கட்சியினரும் திரளாக கலந்து கொண்டனர்.
அரசே திரும்ப பெறு. நிராகரிப்போம், நிராகரிப்போம். வக்பு சட்ட திருத்த மசோதாவை நிராகரிப்போம். பறிக்காதே, பறிக்காதே, இஸ்லாமியர்கள் உரிமைகளை பறிக்காதே. தலையிடாதே, தலையிடாதே, வக்பு சொத்துக்களில் ஒன்றிய அரசு தலையிடாதே. எதற்கு, எதற்கு? வக்பு சொத்துக்களை பராமரிக்கும் குழுவில் மற்றவர்கள் எதற்கு? ஆபத்து, ஆபத்து. ஒன்றிய அரசால் வக்பு சொத்துக்களுக்கு ஆபத்து. வேண்டாம், வேண்டாம். ஒன்றிய அரசு வக்பு சட்ட திருத்த மசோதா வேண்டாம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தளபதி அவர்களின் ஆணைக்கு இணங்க மாநில பொதுச்செயலாளர் அறிவித்து இன்று பார்த்தா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வக்பு வாரிய மசோதாவை எதிர்த்து இந்த அடையாள ஆர்ப்பாட்டம் நிகழ்த்தி நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். இஸ்லாமியர் மீது நடத்தப்படும் பாசிச தாக்குதலை கண்டு இன்று தளபதியின் தமிழக வெற்றி கழகம் சார்பாக அடையாள ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட சார்பாக சூலூர் தொகுதியில் வக்பு மசோதா கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவை முற்றாக எதிர்க்கிறோம். இது இஸ்லாம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேசத்துக்கு எதிரானது. தேச ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் எதிரான அரசமைப்பு சட்டத்துக்கு ஆகவே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இதை வன்மையாக எதிர்க்கிறோம். இந்த மசோதா இஸ்லாமியரின் சொத்துக்களை முற்றுமாக அபகரிக்கிறதுக்கான ஒரு சதி முயற்சியாகவே தெரிகிறது. இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் நலனுக்காகவே உருவாக்கி கொண்ட சொத்து இஸ்லாமிய நிர்வாகிகளால் நிதிய வக்பு சொத்து இஸ்லாமிய நிர்வகிக்கப்படுவதுதான் நீதியாகும். ஆனால் அதற்கென உருவாக்கப்பட்டிருக்கிற நிர்வாகக் குழுவில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை வாரியத்தில் பதினோரு பேரில் பதினோரு பேரில் ஏழு பேரையும் கண்ட்ரோல் கவுன்சில் என்கிற அகில இந்திய வகையில் இருபது பேர் பன்னெண்டு பேரை நியமித்துக் கொள்வது வாய்ப்பை இந்த சட்ட மசோதா வழங்குகிறது. இது எந்த வகையிலான நீதியாக இருக்க முடியும்? எப்படி இந்துக்கள் சாதியின் பெயரால் சாதி பெருமைகளை பேசி அவர்களை கூர்மைப்படுத்துகிறார்கள்? குறிப்பாக பட்டியல் சமூக மக்களை தனித்தனிகளாக உடைத்திருக்கிறார்களோ அதுபோல இஸ்லாமிய சமூகம் இன்றைக்கு பிளவுபடுத்த சமூக உயர்த்தி பிடிக்கிறார்கள். இந்த போக்கை தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். சாவர்கரின் கனவை நனவாக்கும் நனவானதுக்காக சாவர்கரின் தொண்டர்களாக இருக்கின்ற இன்றைய ஆட்சியாளர்கள் இஸ்லாமியர்களை சீர்குலைக்கிற சீர்குலைக்கிற கிறிஸ்தவர்களையும் நசின்ற பலத்தவர்களையும் சமணர்களையும் சீக்கியர்களையும் அச்சுறுத்தும் வகையில் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது முற்றிலும் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது, மலினத்துக்கு மத நல்லிணத்துக்காக எதிரானது. எங்கள் கொள்கை தலைவர் ஒருவான புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த அரசமை அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதால் இந்த சட்ட மசோதா மிக வன்மையாக எதிர்க்கிறோம். இதை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அனைத்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இது வெகு விமர்சையாக எல்லா இடங்களையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு தளபதி அவர்கள் மற்றும் இஸ்லாமிய தொப்புள் கூடிய தொப்புள் நண்பர்களுக்கும் இந்த ஒரு சட்ட மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.